அம்மன் கோவில் உற்சவத்தை முன்னிட்டு ஊர் பண்ணாடி மற்றும் ஊர் கொத்துக்காரர்கள், விழா கமிட்டியார்கள், இளைஞர்கள் சார்பாக மிக அற்புதமான இந்த பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆனால் நான் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக மேடை ஏறி இருக்கேன். கிட்டத்தட்ட நானும் மாமாவும் சேர்ந்து 20 வருஷம் ஆச்சு. நான் இப்படிப்பட்ட ஊரை நான் பார்த்ததே இல்லை. அப்படி ரசிக்கிறீங்க. அதாவது காமெடி சொன்னாலும் ரசிக்கிறீங்க, அதை கருத்து சொன்னாலும் ரசிக்கிறீங்க. சத்தியமாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட பார்வையாளர்கள் இருக்க வரை தமிழ் எப்போதும் சாகாது, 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 வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நான் தீர்ப்புங்கிறது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள சொல்லி முடிச்சிடணும். இதே மாதிரி தீர்ப்பை வந்து அடுத்த மாதம் 13ஆம் தேதி ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அடுத்த மாதம் 10ஆம் தேதியே நீ ரோட்டில் வந்து போய் தீர்ப்பை சொல்லிட்டு காசை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போயிருவீங்க. ஒன்று சொல்லணும், என்ன பகுத்தாய்வு பண்ணணும். இன்றைய வாழ்க்கை முறை பூந்தோட்டமா போராட்டமா அப்படின்னா, சங்கடமான வாழ்க்கையா சந்தோஷமான வாழ்க்கையா அப்படி இருக்குங்கன்னா நீங்கள் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ரெண்டா ரெண்டா பிரிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் 1990க்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை முறை வாழ்ந்தவர்கள் 1990க்கு பின்னாடி இருக்கிற வாழ்க்கை முறை இருக்குல்ல. நீங்கள் பேசும்போது அதான் சொன்னேன், இன்றைக்கெல்லாம் மல்டிநேஷனல் லெவல் வந்துருச்சு, கார்ப்பரேட் வந்துருச்சு. நீங்கள் சொன்னீங்கல்ல, இன்னைக்கு நாம் கொண்டு போய் கொடுத்து மனிதாபிமானத்தோடு பிள்ளையுடைய படிப்புக்கும் ஒரு குடும்பத்தினுடைய விவசாயத்துக்கும் ஒரு பிள்ளையுடைய மருத்துவ செலவுக்கும் நாம் கொண்டு போய் பணம் கொடுத்துட்டு அவங்களால கட்ட முடியலன்னா கூட நீங்கள் 10 நாள் கழிச்சு கொடுங்க, புள்ள நல்லா இருக்கா, புள்ள படிக்கிறானா, அவங்க மேலுக்கு எப்படி இருக்குது, டிஸ்சார்ஜ் ஆகி கூட்டி வந்துட்டீங்களா, விவசாயம் எப்படி இருக்குது, நீங்கள் விவசாயம் பண்ணி கூட காசு கொடுங்க, வட்டி வேணாம், அந்த வட்டிக்கே நீங்கள் கொடுக்க வேண்டிய வட்டிக்கே கொடுங்கன்னு சொல்லி ஒரு மனிதாபிமானத்தோடு ஒரு தொழில் செய்து நம்மளும் தம் சார்ந்த மக்களையும் வாழ வைத்ததான் நம்முடைய இனம். அப்படி தானே வாழ்ந்தோம். அதாவது பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்க முன்னாடி. இப்போ பணத்தை கொடுத்து வாங்கினோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட்டுகள் இன்னைக்கு வந்துருச்சுல்ல, குழுங்கிற பேரில் கிராமத்தை நோக்கி எல்லாம் வந்துட்டான். என்னென்னமோ ஃபைனான்ஸ்னு சொல்கிறான், சில சில ஃபைனான்ஸுகள் சொல்கிறான். நம்மளுடைய தொழில் வந்து இறங்கிருச்சு, கார்ப்பரேட் முறைகள் வந்துருச்சு. இன்னைக்கு எதுவுமே இல்லை. குடும்ப உறவுகள் எங்கே போயிருச்சு? அதான் சொல்ல மாமேதை மார்க்ஸ் சொல்வார், இரத்த உறவுகளை கூட பொருளாதாரம் தான் தீர்மானிக்கும் பார். இரத்த உறவுகளை கூட பொருளாதாரம் தான், காசு தானே. காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது தெரிவதுண்டோ. காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம இருக்க காளியம்மா இருக்கு, மாரியம்மா இருக்கு, நம்ம மணப்பாறை முனியையா இருக்கு. நம்ம என்ன செய்வான்? மணப்பாறை முனியையா, மாப்பாறை முனியையா, நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா விவசாயம் பண்ணணும், நல்லா தொழில் விருத்தியாகணும், என் புள்ள நல்லா படிக்கணும், நல்லா படிச்சுதான் உனக்கு கிடா வெட்டுறேன் அப்படிமா நம்ம ஆளு.
கிடா வெட்ட முடியலையா அடுத்த வருஷம் போவான். ஐயா முனி ஐயா நீ என்னெல்லாம் போட்டேன், கிடா வெட்டுறேன்னு சொன்னேன், வருமானம் ஒன்றும் சரியில்லை, விவசாயம் ஒன்றும் விளையலை, மழை தண்ணி ஒன்றும் இல்லை, இந்த வருஷம் ஏதாவது வந்துச்சுன்னா உனக்கு ஒரு கோழி. கிடாயிலேருந்து கோழிக்கு வந்துட்டானா நம்ம சாமி. கோழி வெட்ட முடியலையா அடுத்த வாரம் போவேன், ஒரே ஒரு சூடம், என்னால் முடிஞ்சது இவ்வளோதான், மழையும் இல்லை தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை, வட்டிக்கு விட்ட காசும் வரவும் இல்லை வசூலும் இல்லை, இனிமே நாளும் மழை தண்ணி பேசி தொழில் நல்லா இருக்கணும், என்னால் முடிஞ்ச 50 காசு சூடம் பச்சை கொளுத்தி விட்டு அந்த மண்ணை அள்ளி நெத்தியில் பூசிட்டு வருவான். இதுதான் நம்ம முனியையாவுக்கும் நமக்கும் உள்ள உறவு. இவ்வளோதானே. நம்ம மாதிரியே நமக்கு தகுந்த பொருளாதாரத்துக்கே நம்மளோட சாமி வந்துடும். இதே போங்க பெரிய பெரிய கோயிலுக்கு போங்க, வாக பெருபாலு வாகு பெருபாலு, அது 100 ரூபா, அது 500 ரூபா, அது 5000 ரூபா, அது 50,000 ரூபா, அது 1,00,000 ரூபா. இதெல்லாம் கீவு. ஒருத்தன் பொட்டியோடு அங்கேயும் இங்கேயும் இருக்கேன், என்னன்னு இருக்கேன், 50 லட்சம் குருக்கள் சொல்லியிருக்காரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சாமி உங்கள் வீட்டுக்கு அனுப்பி விட்றேன்ட்டான். புரிஞ்சிச்சுங்க. எங்கே நம்ம தீர்மானிக்கிறோம் அப்படின்னா குடும்பம் ஏன் சந்தோஷமா இல்லை அப்படின்னா அந்த காலத்தில் நம்மளுக்கு ஆசைகள் இல்லை. எங்கே நம்மளுக்கு இல்லை. அப்போ ஆசைகள் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா நம்ம பிள்ளையிலேருந்து ஏதோ ஏதோ 4 எழுத்து கற்றுக்கிட்டா போதும், 4 எழுத்து கற்றுக்கிட்டு இந்த ஒரு சமூகத்தில் வாழ்ந்தா போதும், உள்ளே வச்சு குடும்பம் நடத்திட்டா போதும். ஒரு குடிசையில் ஒன்றில் தின்ன சாணியை போட்டு முழுகுல ஒரு தூண்டை விரித்து அப்படி படுக்கும்போது இருக்கிற சுகம் இருக்குல்ல, அந்த சுகம் இன்னைக்கு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி 5 லட்ச ரூபாய்க்கு டைல்ஸ் போட்டு நம்மளால் 10,000 ரூபாய் கட்டில் படுக்கிறோமே, அந்த சுகம் நமக்கு இன்னைக்கு கிடைக்குதா என்பதுதான் இன்னைக்கு இருக்கிற கேள்வி. ஒண்ணுமே இல்லைங்க. அன்னைக்கு மண் சோறு சமைச்சு அப்படியே தாத்தாவும் பாட்டியும் உட்காந்துக்கிட்டு பேரப்புடையெல்லாம் உட்கார வச்சு அந்த மண் சட்டியில் குழம்பு சட்டியை போட்டு கடைசியில் உருட்டி 4 4 உருண்டையாக உருட்டி அப்படியே ஒவ்வொரு பேரப்புள்ளையும் கொடுக்கும்போது அங்கே ஒரு நாய் உட்காந்துருக்குமா. அந்த நாய் உட்காந்துக்கிட்டு இப்படியே நாக்கை தொக்க போட்டுக்கிட்டு 4 பிள்ளைகளை பார்க்குமா. அப்போ நாக்கு பார்க்கும்போது பேரப்புள்ளை கேட்குமா, 4 பேர் நம்ம உட்காந்துருக்கோம், நாய் ஏன் உட்காந்துருக்கு அப்படின்னு கேட்கும்போது பாட்டி சொல்லுமா, அந்த நாய் நினைக்குமா, ஐயோ 4 பிள்ளைகளும் நம்மளுக்கு 4 வாய் வைக்குது, இன்னொரு பேர பிள்ளை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இன்னொரு வாய் சோறு கிடைக்குமே அப்படின்னு நாய் கிடைக்கும் அளவுக்கு நம்முடைய உறவுகள் அன்னைக்கு இருந்துச்சே. இன்னைக்கு நிலாச்சோறு நம்மளால சாப்பிட முடியல. ஏன்? சோறு சாப்பிட்டு கூழ் சாப்பிட்டோம். அந்த காலத்தில் கூழ் சாப்பிட்டோம். கூழ் சாப்பிட்டோம் பார்த்து என்ன சொல்றான், இவெல்லாம் கூழ் சாப்பிட்றான் கூழ் சாப்பிட்றான் கூழ் சாப்பிட்றான்னு. நம்மால் கூழ் சாப்பிட்டா கேவலம்னு கூழை விட்டுட்டேன். இப்போ 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு கட்டி கூழ் 1000 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றான் சார். 40 வயசு வரைக்கும் ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். எதுக்கு? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும், காசு வேணும் அப்படின்னு 40 வயசு வரலும் பச்சை தண்ணி இல்லாமல் பறக்க பறக்க போய் போய் பணம் காசு பூரா சம்பாரிச்சு வீடு வாசல்லாம் கட்டிட்டு நல்லா சாப்பிடமுட்டு டேபிளில் உட்காந்து சோத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு வாயில கொண்டு போகும்போது டாக்டர் சொல்றாரு, சாப்பிடாது. ஏன்? சாப்பிட்ட செத்து போயிடுவேன், சுகர் இருக்கு, பிபி இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, என்னென்ன வியாதி இருக்கு எல்லாம் நமக்கு வந்துருச்சு. ஆனால் 40 வயசு வரலும் ஓடியாடி பட்னியாக கிடந்து சம்பாரிச்சு 40 வயசுக்கு மேலே உட்காந்து சாப்பிட முடியலையே சார். அந்த வாழ்க்கை எதுக்கு? அந்த வாழ்க்கை எதுக்கு அந்த வாழ்க்கை? வேக வேக நடக்கிற ஒருத்தன் போயிட்டான் டாக்டர்கிட்ட, டாக்டர் என்ன தொப்பை அதிகமாயிருச்சு. ஆமா, அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு டாக்டர் சொல்லியிருக்காரு, டெய்லி நீ வெறும் வயிற்றுல நடக்கணும் அப்படின்னு இருக்கார். போனவன் கேட்டானா, வெறும் வயிற்றுல நடக்கிறேன், யார் வயிற்றுல நடக்கணும்னு சொல்லுங்க. நடக்கிறமே சார். ஒரு காலத்துல நடந்து போனா லூசுங்கிறான், இப்போ நடந்து போனா அவன் தான் பணக்காரன். ஒரு காலத்துல சைக்கிள் வச்சிருந்தா ஏழை, இன்னைக்கு நின்ன சைக்கிள்ல ஏறி நின்று ஓட்டினானா அவன் பணக்காரன் ஐயா. நமக்கு பின்னாடி நாய் வந்தா ஏழை, நமக்கு முன்னாடி நாயை பிடிச்சி போனா அவன் பணக்காரன். 50 லட்ச ரூபா வீடு கட்டி வச்சிருக்கிறான், காலிங் பெல் அமுக்கணும்னா உள்ள உள்ள எழுதி போட்டிருக்கான் நாய்கள் ஜாக்கிரன்னு. சரி, உள்ள 10-15 நாய் வளர்ப்பான் போல இருக்கு, பன்மையில் எழுதி போட்டிருக்கேன் நாய்கள் ஜாக்கிரன்னு, நாய் ஜாக்கிரன்னா ஒரு நாய்னா ஒருமை, நாய்கள் ஜாக்கிரன்னா பன்மை அப்படின்னு உள்ள 10-15 நாய் வளர்ப்பான்ட்டு காலிங் பெல் அமுக்கணும்னா உள்ள இருந்து வெளில வந்து கேட்டேன், என்ன வேணும்? கரெக்டாக தான் எழுதி போட்டிருக்கான். பழகிட்டோம் சார், எல்லாம் பழகிட்டோம். ஏன் சந்தோஷம் இல்லை? எல்லாம் இருக்கு சார். இல்லை சார், குடும்பத்துக்குள்ளே பேசல், உரையாடல் ரொம்ப முக்கியம். உரையாடல் இல்லாமல் எதுவும் இல்லை. பெத்த புள்ள இன்னைக்கு நம்மகிட்ட பேச மாட்டேங்கிறானே, ஏன் பேச மாட்டேங்கிறான்? நாம் குழந்தைகளிடம் பேசவில்லை, ஆதலால் குழந்தைகள் நம்மிடம் பேசவில்லை. அவ்வளவுதான் வித்தியாசம். குழந்தைகள்கிட்ட பேசணும். அவன் ஒரு செல்லு, நம்ம ஒரு செல்லு, அப்பா ஒரு சொல்லு, அம்மா ஒரு சொல்லு, அண்ணன் ஒரு சொல்லு, பிள்ளை ரெண்டு சொல்லு, ஆளுக்கு நாலு நாள் ரூமு முடிஞ்சு போச்சு. யாரும் யாரும் சந்திச்சுக்கிற இல்லையே. பெத்த புள்ள 10வது படிக்கிறவன் அப்பால்கிட்ட கண்ணாடி வழியாக தான் பேசுகிறான். 1.5 மணி நேரமாக கேட்குறோம்ல. உடனே அம்மா சொல்லுது, ஏண்டா 1.5 மணி நேரம் என்னடா கேட்ட? அந்த ஆட்டெல்லாம் ஒரு தடவை தான் கேட்க முடியும், சொல்லு. ஏ என்னடா அப்பால மரியாதை பேசுகிற? உனக்கு புருஷன், அதுக்கப்புறம் தான் எனக்கு அப்பன். என்னடாப்ப 500 ரூபா கேட்டால் அரை மணி நேரம் புத்தி சொல்கிறாருமா. ஏண்டா அப்பவும் புத்தி சொல்லாமல் அடுத்த வீட்டுக்காரன் நான் புத்தி சொல்லுவேன்? எங்களுக்கு சொல்கிற புத்தியில் அந்த ஆள் பொழைச்சிருக்கலாம்ல. ஆ போய் சொல்லுமா, போய் சொல்லுமா. சரி போயிடுறேன், புள்ள போயிடுறேன். புருஷன் முண்டாட்டி மட்டும் சந்தோஷமாக வச்சுருக்கோம். இங்கே இருக்கங்க எல்லாரும் நாளைக்கு இந்த பட்டிமன்றத்தோட வெற்றி என்ன அப்படின்னா, இங்கே சொல்கிற செய்திகள் ஏதோ ஒன்று உங்கள் குடும்பத்தில் லேசாக உரைத்தது என்றால் அதுதான் இந்த பட்டிமன்றத்தின் வெற்றி. அவ்வளோதான். ஏதோ ஒரு வகையில் ஒன்றும் இல்லைங்க. நாளைக்கு காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் வரலும் நீங்கள் செல்போனில் ரெக்கார்டு போட்டு தனியாக வச்சுருங்க. புருஷன் பொண்டாட்டி மட்டும் சந்தோஷமாக பேசிக்கிறோமா? எல்லார் வீட்லேயும் எனக்கு தெரிஞ்சு 10 10 வார்த்தை தான். உரையாடல் இல்லாத குடும்பம் அழிந்துவிடும். உரையாடலாம். ஏனென்றால் நான் சொல்கிறேன் என்றால், இன்னைக்கு மகரந்த சேர்க்கை உண்டு பண்ணுகிற தேனீக்கள், தேனீக்கள் மட்டும் 4 4 வருடங்கள் மகரந்த சேர்க்கை உண்டு பண்ண என்றால் இந்த உலகம் அழிந்துவிடும். 4 4 வருஷம் மகரந்த சேர்க்கை. அந்த தேனீக்கள் வேலையைத்தான் குடும்பத்தில் ஆண்களும் பெண்களும் கணவனும் மனைவியும் பேசிக்கொள்ள வேண்டும். 10 10 வார்த்தை எனக்கு தெரிஞ்சு பேசிக்கிறது. எல்லாரும் நஞ்சு கை சொல்லுங்க, என்ன பேசிக்கிறோம்? புருஷன் முண்டாட்டியை பேசி என்ன பேசிக்கிறோம்? எங்கே என்ன வா கொட்டிக்க திரி சுத்து பாடு ம் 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 முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே. ஏன் பறக்க பறக்க ஓடுகிறோம்? எல்லாம் இருக்குது சார். அன்னைக்கு எதுவுமே கிடையாது நம்மள்ட்ட, ஒன்றுமே இல்லை. ஆனால் நிம்மதியாக இருந்தோம். இன்னைக்கு வீட்டில் எல்லாம் இருக்குது. டிவி இருக்குது, ஏன்னா கார் இருக்குது, பைக் இருக்குது, பிரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, கவுத்து விடுற கிரைண்டர் இருக்குது, மூடி விடுற கிரைண்டர் இருக்குது, எல்லாம் இருக்குது, செல்போன் இருக்குது, வீடு இருக்குது. நிம்மதி இருக்கா? நிறையா இருக்கிறது. ஆனால் நம்மளோட நிம்மதி இல்லை. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், விவசாயத்தை பற்றி சொன்னார், ஜல்லிக்கட்டு போராட்டம், அதுதான் தீர்ப்பாக நான் சொல்கிறேன். மிகப்பெரிய போராட்டம். உலகத்தில் ஒரு போராட்டத்தை கொண்டாட்டமாக நடத்த முடியும் என்று ஒரு 2 நிமிஷத்தில் முடிச்சேன். 2 நிமிஷம் ஒரு பாட்டு மட்டும் பாடுங்க.
கூப்பிடு மகாலிங்கம் வாங்க.
வாத்தியார் மகாலிங்கம் அவர்கள் இங்கே வந்து பாடல் பாடுமாறு பட்டிமன்ற குழுவின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஒரே ஒரு பாட்டு.
ஒரே ஒரு பாட்டு. வருவார் வருவார் வருவார். வாங்க, இந்த முடிச்சுட்டேன், நான் புரிய போகிறேன். இந்த ஒரு தீர்ப்பு தான், தீர்ப்பு தான். வாங்க வாங்க, விருப்பப்படுறாங்க, வாங்க வாத்தியாரே, எனக்காக பாடுங்க. இல்லாட்டி தீர்ப்பு நீ. சரி, நிகழ்ச்சி இருக்குது. பார்த்து சரி சரி, வருவார்.
பசங்க காலைல பம்பக்காரங்க போகணுமா, அவரு என்ன வரைக்கும் போறாரு. பாத்து அவ்வளவுதான் பாடுறேன்.
போயிட்டு சரி, முடிச்சுட்டு. உலகத்தில் ஒரு போராட்டத்தை, ஜல்லிக்கட்டு போராட்டம், அது ஏதோ மாடு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. அதுதான் சொன்னான், ஒருத்தன் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவன் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்துக்கிட்டா எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்து தெரியும். அப்போ வந்து ஒரு நிருபர் கேட்டார், ஏப்பா நீ ஐடி கம்பெனியில் 1.5 லட்ச ரூபா மாதம் சம்பளம் வாங்குனியே, நீ எதுக்கு இங்கே வந்து போராடுற, நீ ஒரு விவசாயியா அப்படின்னு கேட்டான். இல்லை. உங்கள் அப்பா விவசாயியா? இல்லை. தாத்தா விவசாயியா? இல்லை. உங்கள் முப்பாட்டம் விவசாயியா? இல்லை. அப்போ உங்கள் பரம்பரையில் யாருமே விவசாயி இல்லையே, நீயே ஜல்லிக்கட்டில் வந்து போராடுற, விவசாயத்தை காப்போம் என்று சொல்கிறாயே அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பையன் சொன்ன, சோறு சாப்பிட்றல சார், அதனால போராடுறேன் அப்படின்னு சொன்னான்ல. அப்போது ஒரு சோறு சாப்பிட்றது கூட இன்னைக்கு போராட்டமான வாழ்க்கையைத்தான் வாழ வேண்டியிருக்கின்றால், ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருந்தாலும் சரி, விவசாயியோட போராட்டமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு மருத்துவமாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அந்த மகிழ்ச்சி அது ஒரு மின்மினி பூச்சி போல. ஆனால் போராட்டங்கள் தான் அந்த மின்மினி பூச்சிகளை இன்றைக்கு நமக்கு வெளிச்சத்துக்கு காக்கிறது. இன்றைய வாழ்க்கை முறை பூந்தோட்டமாக நிறையா இருக்கிறது. ஆனால் அங்கங்கே போராட்ட முட்கள் தான் நம்மளை வாழ வைத்துக் கொள்கிறது. இன்றைய வாழ்க்கை ஓரளவுக்கு பூந்தோட்டமாக இருந்தாலும் போராட்டம்தான் அந்த வாழ்க்கை பூந்தோட்டமாக மாற்றும் மாற்றும் மாற்றும். ஆகவே வாழ்க்கை முறை போராட்டமே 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 என்று எங்களுடைய கருத்தாகவும் தீர்ப்பாகவும் எங்கள் ஏற்க வேண்டும் என்று கேட்டு இதுகால் வரையும் எங்களுடைய கருத்துக்களுக்கு காது கொடுத்த உங்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து முக்கிய முக்கிய பிரமுகர்களுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், இளைஞர்களுக்கும், ஒளிபெருக்கி அமைத்து கொடுத்த காளீஸ்வரி சவுண்ட் சர்வீஸ் நண்பர்களுக்கும் எங்கள் கொங்கு மஞ்சுநாதன் பட்டிமன்ற குழுவின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் சந்திப்போம்.